ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மஷ்ரூம் பெப்பர் ரைஸ் தான் செஞ்சிட்ருக்கோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிடுங்க. இப்போ வந்து ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். பாத்திரம் சூடாயிருச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. சீரகம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சிருச்சு. இஞ்சி பாருங்கள், சின்ன சின்னதாக துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி சேர்த்துக்கிறேன். அப்புறம் பூண்டு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம். இஞ்சி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஓகே, இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இரநூறு கிராம் மஷ்ரூம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மஷ்ரூமை சேர்த்துக்கிறேன். மஷ்ரூம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். மஷ்ரூம் குக் ஆகிற டைம் வந்து த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் தான் ஆகும். இப்போ நல்லா குக் ஆயிருச்சு. பெப்பர் சேர்த்துக்கிறேன். இந்த பெப்பர் வந்து ரொம்ப காரமாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெப்பர் எக்ஸ்ட்ரா கூட எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நான் ஒயிட் ரைஸ் வந்து வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இந்த ரைஸை சேர்த்துக்க போகிறேன். ரைஸ் போட்டோடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
ஓகே, இப்போ நம்ம மஷ்ரூம் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவி விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ என்னோடய ஸ்டைலில் மஷ்ரூம் பெப்பர் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள். Thank you.